நேர்மையாளருக்காக ஒருவர் தம் உயிரை கொடுத்தாலே அரிது. ஒருவேளை நல்லவர் ஒருவருக்காக யாரேனும் தம் உயிரை கொடுக்க துணியலாம். ரோமையர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். ரோமர் ஐந்தாம் அதிகாரம் ஏழாவது வசனம். இரட்டை சகோதரர்களை நம்ம பார்த்திருப்போம் நிறைய நேரங்கள்ல. இந்த இரட்டை பிறப்புகள் ஒண்ணு போல இருப்பாங்கல்ல. இப்படிதாங்க ஒரு ஊர்ல ஒரு பெற்றோருக்கு இரட்டை சகோதரர் பிள்ளைங்க பிறந்திருக்கிறாங்க. அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே மாதிரி இருப்பாங்க. அதனால அவங்கள அடையாளம் காணவே முடியாது. ரெண்டு பேரும் ட்ரெஸ் போடுவாங்க. அதனால யாராலையும் அவங்கள அடையாளம் காண முடியாம இருக்கும். பெற்றோரை சில நேரம் திணறுவாங்க. அந்த அளவுக்கு இவர்கள் ஒண்ணு போல இருப்பாங்க, ஒண்ணு போல இருக்கும். சாதுவா இருக்கான். எல்லா வீட்லயும் இருக்கிறது தானே. மூத்த பிள்ளைங்க அமைதியா இருக்காங்க. இளைய இளையவன் இருக்க பாருங்க, படு மோசம். அவன் என்ன பண்ணுவான்னா நிறைய சேட்டைகள் சின்ன வயசுல இருந்தே செய்ய ஆரம்பிப்பான். நிறைய தவறுகள். இந்த தவறுகள், கோபம் இவன் வாழ்க்கையில என்ன ஆயிடுச்சுன்னா மூர்க்க குணம் அதிகமா வர ஆரம்பிச்சது. ஒரு வாலிபனா வந்த பிறகு ஒரு ஒரு இடத்துல பேசிட்டே இருக்கிறான். அப்ப பேசும்போது அந்த வார்த்தைகள் ரொம்ப கடுமையான வார்த்தைகள், விவாதங்கள் வருது. அந்த கோபத்துல என்ன பண்றது தெரியாம அங்க பக்கத்துல இருந்த ஒரு கத்தியை எடுத்து அவனை குத்திட்டான். குத்திட்ட உடனே அந்த மனிதனுக்கு உடலெல்லாம் ரத்தம் வடிந்து ஓடுது. இப்ப என்ன பண்றான்னா அந்த கத்தியை அங்க போட்டுட்டு ஓடி வரான் உயிர். ஏன்னா மக்கள்லாம் இவர் துரத்துறாங்க. அவ ஓடி வரும்போது என்ன சொல்றான்னா, அண்ணா அண்ணா என்னை காப்பாத்துன்னு கத்திட்டு வரான். அப்ப அவங்க அண்ணன் வந்து புரிஞ்சுக்கிட்டாரு, ஏதோ நடக்குது அப்படின்னு. அவங்க அண்ணன் எதிர்க்க வரான். பார்த்த உடனே தம்பியை துரத்துறாங்க. இவனுடைய சட்டையில ரத்த காயம் இருக்கு, ரத்தமெல்லாம் இருக்கு. உடனே இவன் என்ன செய்யறான்னா அந்த தம்பி கிட்ட, தம்பி பார்த்து, தம்பி உன் சட்டையை கழட்டி கொடு வேகமான்னு சொல்லிட்டு மிக விரைவாக இந்த சட்டை ஷர்ட்டை வந்து மாத்திக்கிறாங்க ரெண்டு பேரும். மாத்திக்கிட்ட உடனே அவனை தம்பி அப்படி உட்கார சொல்லிடுறாங்க. இவன் அண்ணனை என்ன செய்யற, எல்லாரும் வந்து கையும் களவுமா பிடிச்சு ஒரு மரத்துல கட்டி அடிக்கிறாங்க. சரியான அடி, உடலிலிருந்து ரத்தமெல்லாம் பீறிட்டு பாய்கிறது, பயங்கரமா அடிக்கிறாங்க. அப்போ ஆனா தம்பி அங்க தூரமா உட்கார்ந்துட்டு அழுகுறான், ஐயோ எனக்காக நான் த தப்பு பண்ணேன், நான் தண்டிக்கப்படணும், ஆனா எனக்காக எங்க அண்ணன் அடி வாங்குறானே, எனக்காக எங்க அண்ணன் ரத்தம் சிந்துறானே சொல்லி ஓன்ட்டு அழ ஆரம்பிக்கிறான். அழுது மனம் கசந்து அழுறான், மனம் மாறுறான். அப்போ அந்த அவங்க அண்ணன் வாங்குற ஒவ்வொரு அடியும் அவனுக்கு மனமாற்றத்தினராய் வழி நடத்துகிற ஒரு அடியாக இருந்திருக்கு. அப்போ அவங்க அண்ணன் சொன்னாராம், தம்பி பார், நான் செய்யாத குற்றத்துக்கு நான் அடி வாங்குறேன், யாருக்காக? உனக்காக அடி வாங்குறேன். பார், நீ நல்லா இருக்கணும், நீ நீ சந்தோஷமா இருக்கணுன்றதுக்காக எல்லா அடியும் நான் வாங்கிக்கிறேன்ப்பா, நீ போ, இனிமே பாவம் செய்யாதே அப்படின்னு சொன்னாராம். பாருங்க, நான் ஒரு சாதாரண ஒரு சகோதரனே தன்னுடைய சகோதரனுக்காக அங்கே மாறும்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாம் எந்த பாவிகளாக இருக்கிறோம், எந்த குற்றமும் செய்யாதவர் நமக்காக அடி வாங்கினார், நமக்காக ரத்தம் சிந்தினார், நாம் மீட்பு பெறும் பொருட்டு அவர் தம்மையே நமக்காக கையளித்தார் இல்லையா? அப்படின்னால் இயேசுவின் அன்பு எவ்வளவு பெரியது, இயேசுவின் அன்பு பெரிய மகத்துவம் உள்ளது இல்லையா? அப்போ அவருடைய கிருபையும் அவருடைய இரக்கத்தையும் நம்ம பெறணும்னாக்கா இந்த அனுதினமும் இந்த ரெண்டு காலங்கள் அவரையே நாம் நினைத்து அவரை துதித்து அவருடைய தியாகத்தை நாம் நினைத்து பார்த்து நாமும் பிறருக்கு உதவி செய்கிறவர்களாக இருப்போம். இந்த நல்ல சிந்தனையோடு இதனாலே நீங்கள் துவங்குங்கள். ஆண்டவர்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, நாங்கள் எந்நாளும் உம்மிலே இணைந்திருக்கிற ஒரு வாழ்வை வாழ கிருபை தாரும். மீட்பர் இயேசுவின் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.